வணக்கம் மாணவர்களே, வகுப்பு 6 கதை பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த பகுதி? கதை பகுதி. சென்ற வகுப்பில் கதையை பார்த்தோம் அல்லவா? அதன் தொடர்ச்சியை இப்பொழுது பார்க்கலாம். என்ன கதை பார்த்தோம்? அதி புத்திசாலி பீர்பால். யார் இந்த பீர்பால்? அக்பரோட அவையில ஒரு ஆலோசகராக இருந்தார், மந்திரியாக இருந்தார், அதன் பின்பு கவிஞராக இருந்தார். அது மட்டுமல்ல, இராணுவத்திலும் இவர் இருந்தார் என்பதை நாம் பார்த்தோம். அதன் பின்பு அக்பருக்கு மிகவும் பிடித்தமானவர் அப்படின்றதையும் பார்த்தோம். அது மட்டும் இல்ல, அக்பர் இவருக்கு என்ன கொடுத்தார் என்பதை பார்த்தோம். இவருக்கு ஒரு அரண்மனையை கொடுத்தார். அதாவது 2 மாடி இல்லம் வீடு கொடுத்தார் என்பதை பார்த்தோம். இவருடைய அக்பரோட அரண்மனைக்கு எத்தனை வாயில் இருந்தது? 7 வாயில்கள் இருந்தது. அந்த 7 வாயிலில் ஒரு வாயிலுக்கு என்ன பேர் இருந்தது என்பதை பார்த்தோம். பீர்பாலின் வாயில் அப்படின்றத நாம் பார்த்தோம். கதை பகுதியில் எதை பார்த்தோம்? ஒரு ஏழை மருத்துவன் என்ன செய்தார்? ஒரு மூலிகையை கண்டுபிடித்தார். என்ன மூலிகை அது? மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகை. எங்கெல்லாம் தேடி அதை கண்டுபிடித்தார்? காடுகளில், மலைகளில் பல நாட்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மருந்தை தயாரித்ததாக பீர்பாலிடம் கூறினார். என்னவென்று கூறினார்? மேலும் அவர் என்ன கூறினார்? அந்த மருந்தை நான் விற்க செல்லும் பொழுது, தண்டோரா ஒலித்ததல்லவா, விற்க செல்லும் பொழுது அந்த ராணிகள் இருவரும் என்ன பேசிக் கொண்டார்கள்? ஒரு அரசி அது உண்மையான கூற்றுதான் என்று கூற, மற்றொரு அரசி என்ன சொன்னாங்க? கட்டுக்கதை என்று கூறினார்கள். இதனால் அக்பர் என்ன செய்தார்? அந்த மருந்தின் தன்மையை நிரூபித்து காட்டினால் எவ்வளவு பரிசு தருவதாக சொன்னார்? 1,00,000 பொற்காசுகள் தருவதாக கூறினார். அந்த இதுவே மூலிகையின் மருத்துவத்தன்மையை நிரூபிக்க அந்த மருத்துவர் என்ன செய்தார்? யமுனை ஆற்றில் தானே நின்றார். தானே நின்று அந்த மருந்தை உட்கொண்டு மறுநாள் காலையில் எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் கரையேறினார் என்பதை பார்த்தோம். ஆனால் அவருக்கு அந்த 1,00,000 பரிசு கிடைத்ததா? கிடைக்கவில்லை. ஏன் கிடைக்கவில்லை? இளைய பேகம் என்ன கூறிவிட்டார்கள்? அதை கிடைக்க விடாதபடி அக்பரிடம் ஏதோ சொல்லிவிட்டார்கள். அக்பர் அதற்கு என்ன சொன்னார்? நீ என்னுடைய அறையின் விளக்கின் வெப்பத்தினால்தான் நீ என்ன செய்தாய்? கரையேறினாய். நீ தயாரித்த உன்னுடைய மருந்து அல்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு? பரிசு கொடுக்காமல் அவரை அனுப்பிவிட்டார் என்பதை பார்த்தோம். இவர் யாரிடம் சென்று உதவி கேட்க சென்றார்? பீர்பாலிடம் இதை நடந்ததையெல்லாம் கூறி தனக்கு உதவும்படி என்ன செய்தார்? கேட்டார் அல்லவா? அதற்கு பீர்பால் என்ன சொன்னார்? நீங்க செல்லலாம், நான் என்ன செய்யறேன், உதவி உங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிவிட்டதாக நாம் சென்ற வகுப்பில் பார்த்தோம். இப்போ மீதி கதையை இந்த வகுப்பில் பார்க்கலாம். பீர்பால் எப்படி அந்த பிரச்சனைக்கான தீர்வை காண்கிறார், அவருக்கு பரிசு கிடைத்ததா இல்லையா என்பதை பார்ப்போமா?
நபிகள் நாயகம் என்ன கூறினார்? யாரை உயர்ந்தவன் என்று கூறினார்? யார் ஏழைகள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் தான் யாரை விட உயர்ந்தவன்? இரவு முழுவதும் இறைவனை தொழுபவனை விட பகலெல்லாம் நோன்பு இருந்து, அதாவது விரதம் இருந்து இரவு முழுவதும் இறைவனை தொழுபவனை விட யார் உயர்ந்தவன் என்று கூறினார்? ஏழைகளுக்கு உதவி செய்பவரை தான் உயர்ந்தவன் என்று யார் கூறினார்? நபிகள் நாயகம் தன்னுடைய வாசகத்தில் கூறினார் என்பதை நாம் பார்த்தோம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். அடுத்த நாள் காலையில் அரசபையில் முக்கியமான வழக்கு விசாரணை. இதற்கு பீர்பால் செல்லவில்லை. பாதுஷா அவரை அழைத்து வர ஆள் அனுப்பினார். அந்த மருத்துவர் அவரை அனுப்பிவிட்டார் இல்லையா? அப்புறம் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அதே சிந்தனையில இருக்கும் பொழுது மறுநாள் காலை வந்துடுச்சு. என்ன பண்ணல? ஆனா அவரு யாரு? பீர்பால் அரசபைக்கு வரவே இல்லை. அங்க அரசபையில வேற முக்கியமான வழக்கு விசாரணை வேற நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கு என்ன பண்ணவே இல்லை, நம்ம பீர்பால் செல்லவே இல்லை, வரவே இல்லை. உடனே பாதுஷா, அதாவது அக்பர் என்ன பண்ணாரு? அவரை அழைத்து வர்றதுக்கு ஒரு ஆள் அனுப்புறார். என்ன அனுப்புறார்? போய் நீங்க வேகமா சென்று பீர்பாலை போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை என்ன பண்றாரு? அனுப்பிச்சு வைக்கிறாரு நம்ம அக்பர். யார் அழைச்சிட்டு வர? பீர்பாலை அழைச்சிட்டு வர. அவன் போயிட்டு வராரு. வந்து என்ன சொல்றாரு பார்க்கலாமா? அவன், அரசே, இன்று அவர் வரமாட்டாராம், அவருக்கு விரதமாம், அதற்காக கிச்சடி பண்ணி கொண்டிருக்கிறாராம், அது முடிந்ததும் பார்க்கலாம் என்று சொன்னார் என கூறினான். அங்க போய் அந்த ஆள் அனுப்பினார் இல்லையா, அந்த ஆள் போய் கேட்டுட்டு வந்துட்டு பார்த்துட்டு அரசர்கிட்ட என்ன சொல்றாராம்? இன்னைக்கு அவர் வரமாட்டாராம். யாரு வரமாட்டாரு? பீர்பால் வரமாட்டாராம். அவருக்கு இன்னைக்கு என்னவா? விரதமா. என்னவா? விரதம். அதனால என்ன பண்ணிட்டு இருக்காராம்? கிச்சடி பண்ணிட்டு இருக்காரு. கிச்சடின்றது ஒரு உணவுப் பொருள். அந்த கிச்சடி பண்ணி கொண்டிருக்கிறாராம். அது முடிந்ததும் பார்க்கலாம், அதை வர முடியுமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பினாரு என்று இந்த காவலாளி என்ன பண்றாரு? அரசர்கிட்ட சொல்றார். பீர்பால் இல்லாதது அரசருக்கு வீண் பொழுதாக தெரிந்தது. 4 தரம் ஆள் அனுப்பியும் பீர்பால் வரவில்லை. கடைசியில் கோபத்துடன் தானே கிளம்பினார் பாதுஷா உருவிய வாளுடன். பீர்பாலின் மாளிகையை நோக்கி விரைந்து சென்றார். என்ன பண்ணாராம் பீர்பால்? 4 தரம் ஆள் அனுப்பியும் என்ன பண்ணவே இல்லை, வரவே இல்லை. அரசருக்கு எப்படி இருந்தது? பீர்பால் வராதது அவருக்கு அந்த பொழுதே எப்படி இருக்கா? வீண் பொழுதா, வேஸ்டா, அதாவது பயனற்ற பொழுதாகவே தெரிந்ததாம்.
4 தரம் ஆள் அனுப்பியும், அதாவது அரசர் சொல்லியும் என்ன பண்ணவே இல்லை, பீர்பால் வரவே இல்லை. அப்ப அரசருக்கு உடனே கோபம் வரும் இல்லையா? நம்ம இத்தனை தடவை ஆள் அனுப்பியும் அவர் என்ன பண்ணவே இல்லை, வரவே இல்லையே அப்படின்னு கோபத்துடன் என்ன பண்றாரு, தன்னுடைய வாள் இருக்கு இல்லையா, வாள் என்னது, கத்தி இருக்கு இல்லையா, அந்த கத்தியை அப்படியே உருவிக்கிட்டு எங்க போறாரு, பீர்பாலோட மாளிகையை நோக்கி விரைந்து, விரைந்துனா என்ன, வேகமாக, விரைந்துனா என்ன, வேகமாக சென்றார். எத்தனை தடவை ஆள் அனுப்புனாரு? 4 தரம் ஆள் அனுப்பியும் யார் வரல, பீர்பால் வரவே இல்லை. அதனால அரசருக்கு என்ன வந்தது, கோபம் வந்தது. கோபத்துடன் என்ன பண்ணாரு, உருவிய வாளுடன் என்ன பண்ணாரு, யாரோட மாளிகையை நோக்கி புறப்பட்டாரு, சென்றாரு, பீர்பாலின் மாளிகையை நோக்கி விரைந்து சென்றார். யார் சென்றார்? அக்பர் சென்றார். அரசர் அங்கு கண்ட காட்சி அவரை செயலிழக்க செய்தது. 3 பெரிய நீண்ட மூங்கில்களை சாய்வாக நிறுத்தி அதன் மேல் ஒரு சட்டி கட்டப்பட்டிருந்தது. அதற்கு கீழே ஒரு சிறு அடுப்பு புகைந்து கொண்டிருந்தது. பீர்பால் அந்த அடுப்பை ஊதி கொண்டிருந்தார். புகையால் அவர் கண்கள் சிவந்திருந்தன. மன்னரை கண்டதும் எழுந்திருந்தார் பீர்பால். என்னது, அரசர் அங்க ஏதோ பார்த்தாரு. என்ன பார்த்தோன்னே அவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே மெய் மறந்து அவரு என்ன எதற்காக வந்தோன்றதே மறந்து அப்படியே நின்னுட்டார். செயலிழக்க செய்து விட்டதாம். ஏன் அப்படி என்ன அவர் அந்த இடத்துல பார்த்தாருன்னா, இந்த மாதிரி 3 குச்சிகள், மூங்கில் கொம்பு தெரியும் இல்லையா, அந்த மூங்கில சாய்வாக நிறுத்தி அதன் மேல என்ன கட்டப்பட்டிருந்ததாம், ஒரு சட்டி கட்டப்பட்டிருந்ததாம். என்னது சட்டினா என்னது, அந்த பானை சொல்லுவோம் இல்லையா, மண்ணால் செய்யப்பட்டது, அது கட்டப்பட்டிருந்ததாம். அதற்கு கீழே சிறு அடுப்பு, அடுப்பு தான் தெரியும் இல்லையா, அந்த அடுப்பு புகைந்து கொண்டிருந்தது. புகைந்துன்னா நான் ஒரே புகையா இருந்தது. அடுப்பு சரியா எரியலைன்னா என்ன வரும், புகை வரும். அந்த மாதிரி புகைந்து கொண்டிருந்தது. பீர்பால் அந்த அடுப்பை ஊதி கொண்டிருந்தார். அந்த மாதிரி புகைந்துட்டு இருக்கும் போது நம்ம ஊதாங்கோல் ஏதோ ஒண்ணு இருக்கும், அதை வச்சு ஊதுனோம்னா அந்த என்ன ஆகும், நெருப்பு பிடிச்சுக்கும். அடுப்புல எல்லாம் அந்த ஊதுல காத்து அதுக்கு கொடுத்தோம்னா அது என்ன ஆகும், உடனே நெருப்பு பிடிக்கும். அந்த மாதிரி பீர்பால் என்ன பண்ணாராம், அந்த அடுப்பை ஊதி கொண்டிருந்தாராம். புகையால் அவர் கண்கள் சிவந்திருந்தன. புகையெல்லாம் அதிகமா வந்ததுன்னா நம்ம கண்கள்லாம் எரிச்சல் ஏற்படும். அப்படியே நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வர வரும். கண்கள்லாம் அப்படியே சிவப்பா சிவந்து போயிடும். அந்த மாதிரி அவருடைய கண்கள் எப்படி இருந்ததாம், சிவந்து இருந்தது. எதனால, அந்த அடுப்பின் புகையினால எப்படி இருந்தது அவருடைய கண்கள், சிவந்து இருந்தது. மன்னரை கண்டதும் எழுந்திருந்தார் பீர்பால். மன்னர் அங்க வந்தா உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? உடனே என்ன பண்ணாரு, மன்னரை கண்டதும், கண்டதும்னா என்ன அர்த்தம், பார்த்ததும். யார் எழுந்தா, நம்ம பீர்பால் எழுந்தாரு.
யாரு அந்த அரசர் அங்க என்ன பார்த்தாரு? கண்ட காட்சி அவர் என்ன செய்தது? செயலிழக்க செய்து விட்டது. அவர் அப்படியே ஒண்ணுமே பண்ண முடியாத அளவுக்கு அவரை மெய் மறந்து நிக்க செய்ய. அப்படி என்னதான் அவர் கண்டார் அந்த காட்சி? இந்த மூன்று மூங்கில்களை சாய்வாக, எதை சாய்வாக நிறுத்தப்பட்டிருந்தது? மூங்கில்கள் சாய்வாக நிறுத்தப்பட்டிருந்தது. அது மேல என்ன கட்டியிருந்தாங்க? ஒரு சட்டி. அந்த சட்டிக்கு கீழே என்ன இருந்தது? ஒரு சிறு அடுப்பு புகைந்து கொண்டு இருந்தது. இது அவருடைய கண்கள் வேற சிவந்து இருந்தது. மன்னரை பார்த்த உடனே பீர்பால் என்ன பண்ணாராம்? எழுந்து நின்னாரு. இவரு பாக்குறாரு. என்ன பாக்குறாரு? அக்பரு அங்க மூன்று குச்சிகள், மூங்கில் குச்சிகள் கட்டப்பட்டிருந்ததை பார்த்தாரு. அது மேல ஒரு சட்டி கட்டப்பட்டிருந்ததை பாக்குறாரு. அது கீழே சிறு அடுப்பு புகைந்து கொண்டிருக்கிறத அவர் என்ன பண்றாரு? பார்த்து ஒண்ணுமே புரியாம அப்படியே வியப்பா அதை பார்த்து கொண்டிருந்தார். பார்த்துட்டு கேட்கிறாரு, இது என்ன காரியம் என்றார் அரசர். இது என்ன காரியம், இது என்ன செயல்? காரியம்னா என்னது? செயல். என்ன செயல் இது அப்படின்னு கேட்கிறார். உடனே பீர்பால், வாருங்கள் ஷாயின்ஷா, மன்னிக்க வேண்டும், இன்று விரதம், இந்த கிச்சடி செய்து உண்டு விட்டு அங்கு வரலாம் என்று நினைத்தேன், சீக்கிரத்தில் ஆகவில்லை என்றார் பீர்பால். அக்பர் கேட்டோட இது என்ன காரியம் அப்படின்னு சொல்லிட்டே வரும்பொழுதே உடனே அக்பர் என்ன பண்றாரு, பீர்பால் என்ன பண்றாரு, அக்பரை பார்த்து, வாருங்கள் ஷாயின்ஷா வாருங்கள், என்னை மன்னிச்சிடுங்க, என்னால என்ன பண்ண முடியல, சபைக்கு வர முடியல, ஏன்னா நான் இன்னைக்கு விரதம், இந்த விரதத்தை முடிச்சுட்டு இந்த கிச்சடி என்ன பண்ணலாம், சாப்பிட்டுட்டு அங்க சபைக்கு வரலாம்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்ன ஆகல, அந்த சீக்கிரமா வேகவே இல்லை, அந்த சீக்கிரத்துல அந்த கிச்சடி வேகவே இல்லை அப்படின்னு இந்த பீர்பால் யார்கிட்ட சொல்றாரு? இந்த அக்பர் கிட்ட சொல்றாரு. உடனே அக்பர் சொல்றாரு, இது என்ன பைத்தியக்காரித்தனம், இவ்வளவு உயரத்தில் தொங்குகின்ற சட்டியில் இருக்கும் கிச்சடி கீழே மூட்டிய சிறு தீயில் எப்படி வேகும்? உமது விரதம் எப்பொழுது முடியும்? முட்டாள்தனமான செயலை அல்லவா இது காட்டுகிறது என்றார் அரசர். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? ஏன் இந்த மாதிரி மூன்று குச்சிகள்ல கட்டி சட்டியை மேல கட்டிட்டு நெருப்பை கீழே விட்டா இதுக்கு என்ன ஆகாது, வெப்பம் போகாது. வெப்பம் மிகவும் தாமதமாக தான், அதுவும் சிறிதளவு தான் என்ன ஆகும், வெப்பம் அதுக்கு சென்றடையும். அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகாது, கிச்சடி வேகாது இல்லையா? இப்போ நாம கூட நம்ம வீட்டுல கேஸ் ஸ்டவ்ல ஸ்லோல வைக்கிறோம், அதாவது மெதுவா வைக்கிறோம், வேகமா வைக்கிறோம் இல்லையா? ஏன் மெதுவா பாக்குறோம்? அதனோட தீயோட வெப்பம் வந்து சிறிதளவு போனா போதும் அப்படின்ற அளவுக்கு நம்ம என்ன பண்றோம், சிறுசா வைக்கிறோம். இல்லைன்னா நம்ம சீக்கிரம் ஆகணும்னா தீயை இன்னும் கொஞ்சம் பெருசாக்குறோம். அப்போ அந்த தீயினோட வெப்பம் நம்ம கிடைக்கிறதுக்கான வழி அது அருகில் இருந்தாதான்.
ஆனா இது எவ்வளவு தூரம் உயரத்துல இருக்கு, இதுல எப்படி அந்த வெப்பம் இதுக்கு சென்றடையும்? போகாது இல்லையா? அதனாலதான் அரசர் கேட்கிறாரு, இது என்ன பைத்தியக்காரத்தனம், இவ்வளவு உயரத்துல தொங்குன அந்த சட்டியில எப்படி கிச்சடி வந்து வேகும்? இவ்வளவு சிறு தீயில வந்து சின்ன தீயில வேகுமா? உன்னுடைய விரதம் எப்பதான் முடியறது? எப்போ, அதாவது என்ன கேக்குறாரு, உன்னுடைய விரதம் எப்ப முடியறது? உன்னுடைய செயல், நீ வந்து இவ்வளவு புத்திசாலியா இருக்கிற, ஆனா இப்படி ஒரு முட்டாள்தனமான செயலை செய்யறியே அப்படின்னு அரசர் யார்கிட்ட கேக்குறாரு? பீர்பால் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு பீர்பால் என்ன பதில் சொல்றாரு பார்க்கலாமா? ஆலாபனா, கட்டாயமாக வேகும். 200 கஜ தூரத்தில் இருந்த விளக்கின் ஒளியால் யமுனையில் கொட்டும் பனியில் கழுத்தளவு நீரில் நின்ற மருத்துவனுக்கு வெப்பம் கிடைத்திருக்குமானால் இந்த கிச்சடி வேக நிச்சயம் இந்த அடுப்பிலிருந்து சூடு கிடைக்கும் என்றார் பீர்பால். பீர்பால் உடனே என்ன சொல்றாரு? கட்டாயமாக வேகும் அரசே. ஏன்னா அந்த யமுனை நதிக்கரையில அந்த மருத்துவன் நிற்கும் பொழுது உங்க அரண்மனையில இருந்து விளக்கின் ஒளி, அந்த வெப்பம் அவருக்கு கிடைச்சது இல்லையா? எவ்வளவு தூரம், 200 கஜ தூரத்துல இருந்து விளக்கினோட ஒளி அவருக்கு கிடைச்சிருக்கும் பொழுது அந்த கொட்டும் பனியில கழுத்தளவுக்கு அந்த நின்னாரே அந்த மருத்துவருக்கு கிடைச்சிருந்தா, அதனாலதானே அவர் வந்து குளிர் காய்ந்தார், அதனாலதானே அவரு காலையில அழகா கரையேறினாரு. அப்போ அவருக்கு அந்த வெப்பம் கிடைச்சது இல்லையா? அப்படி அவருக்கு வெப்பம் கிடைச்சிருந்தா இந்த தீ வந்து இந்த சட்டிக்கும் கண்டிப்பா என்ன ஆகும்? சூடு கிடைக்கும், அதுக்கு வெப்பம் கிடைக்கும், கண்டிப்பா என்ன ஆகும்? கிச்சடி வேகும் அப்படின்னு சொல்றாரு. யாரு? பீர்பால். யார்கிட்ட? நம்ம அக்பர் கிட்ட சொல்றாரு. அப்பொழுதுதான் அவருக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? பாதுஷாவிற்கு மனதில் மின்னல் அடித்தது. அப்பதான் அவருக்கு புரியுது என்னன்னு. பீர்பாலின் பேச்சில் இருந்த உண்மை புரிந்தது. என்ன புரிஞ்சுதான்? அவர் என்ன சொல்ல வராருன்றத அக்பர் புரிஞ்சுக்கிட்டாரு. யார் சொல்ல வர்றது? பீர்பால் பேச்சுல இருந்த உண்மை. உடனே அரசர் சொல்றாரு, பீர்பால் நீர் வென்று விட்டீர். என்ன பண்றீங்க? நீங்க ஜெயிச்சிட்டீங்க. யார? பீர்பால், நீங்க வென்று விட்டீர். அஜித், உடனே அந்த மருத்துவரை வரவழை அப்படின்னு உடனே ஆணையிடுறாரு. யார்கிட்ட? காவலாளியை கூப்பிடுறாரு. அஜித், உடனே இங்க அந்த மருத்துவரை வரவழை. அந்த பரிசு தொகை 1,00,000 பொற்காசுகள் அந்த மருத்துவனுக்கு உடனே கொடுக்கப்பட வேண்டும் என ஆணை பிறப்பித்தார். உடனே பீர்பால் என்ன சொல்ல வராருன்றத புரிஞ்சுக்கிட்ட நம்ம அரசர் உடனே என்ன பண்ணிட்டாரு? காவலாளிய வர சொல்லி அந்த மருத்துவரை போய் அழைச்சிட்டு வாங்க, அவருக்கு நாம் தர வேண்டிய அந்த 1,00,000 பொற்காசுகளை உடனே நம்ம என்ன பண்ணலாம், கொடுத்துட விட வேண்டும் என்று ஆணையின கட்டளை பிறப்பித்தார். எப்படி அவருக்கு புரிஞ்சுது? இதோட விளக்கு இந்த கிட்ட இருக்கிற இந்த சட்டிக்கு இந்த வெப்பம் என்ன ஆகாது, போய் சேராது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம அரண்மனையில 200 கஜ தூரத்துல இருக்கக்கூடிய அந்த விளக்கின் ஒளி அந்த மருத்துவனுக்கு கண்டிப்பா போய் சேர்ந்திருக்காது என்பதை இவர் புரிந்து கொண்டார். யாரு? அக்பர் புரிந்து கொண்டார். புரிந்ததுனால்தான் அவர் என்ன பண்ணாரு? உடனே அந்த மருத்துவருக்கு அந்த 1,00,000 பொற்காசுகளை கொடுக்க ஆணையிட்டார். எப்படி புரிய வைத்தார் பார்த்தீர்களா? உடனே அரசர் சொல்றார், வாருங்கள், நானும் உங்களுடன் இந்த கிச்சடி உண்ண போகிறேன் என்றவாறே தன்னை திருத்தி வழிகாட்டிய பீர்பாலை ஆற தழுவி கொண்டார் அரசர். உடனே அரசர் என்ன சொல்றாரு, அவருக்கு பொற்காசுகள் கொடுக்க ஆணையிட்ட பிறகு பீர்பால் கிட்ட, நான் இன்னைக்கு உங்களோட சேர்ந்து என்ன பண்ண போறேன், அந்த கிச்சடிய சாப்பிட போறேன். என்னை வந்து என்னுடைய தவறை புரிய வைத்து என்ன பண்ண வச்ச, என்னை திருத்தி நல்வழிப்படுத்தி அந்த மருத்துவருக்கு தகுந்த பரிசை கொடுக்க வச்ச, உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அப்படியே ஆற தழுவி கொண்டார் அரசர். அது மட்டும் இல்லாம பீர்பால் சமைத்த அந்த கிச்சடியையும் அவர் என்ன பண்ணாரு, சாப்பிடுறார். அவரோட சேர்ந்து சாப்பிட்டு சென்றார். எப்படி புரிய வைத்தார் பார்த்தீர்களா? அழகாக செயல்படுத்தி என்ன பண்ணாரு, அந்த தவறை புரிய வைத்தார். ஏன் அந்த வெப்பம் அவருக்கு கிடைத்திருக்காது அல்லவா? அந்த வெப்பம் கிடைத்திருக்காது என்பதை அழகாக தெளிவாக இவருக்கு புரிய வைத்து அந்த மருத்துவருக்கு தகுந்த உதவி செய்தார் நம் பீர்பால். என்ன மாணவர்களே, கதை மிகவும் பிடித்திருந்ததா? நாமும் அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும். எந்த ஒரு நிலையும் உண்மை நிலையை ஆராய்ந்து நாம் முடிவெடுக்க வேண்டும். நாம் மற்ற தவறு செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எந்த ஒரு செயலையும் நாம் ஆராய்ந்து சரியான தீர்வை காண வேண்டும். நன்றி மாணவர்களே.
இந்த ஆன்லைன் பாடங்களை தினமும் பெற கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எங்களுடைய பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.